அனைவருக்கும் வணக்கம். Thuppariyum Sambu by Devan. முதல் செக் வருகிறது. சாம்பு துப்பறியும் தொழிலை மேற்கொண்டபோது மிகுந்த உற்சாகத்துடன் தான் இருந்தான். நவீனங்களில் துப்பறிபவர்கள் கைகளில் மட்டும்தான் தடயங்கள் எல்லாம் சிக்குவதையும், போலீஸ்காரர்கள் திண்டாடி தெருவில் நின்று திணறும் போது இவர்கள் மட்டும் வெற்றியுடன் புகழ் மாலையும் பணப்பையுமாய் திரும்புவதையும் படித்து படித்து அவனுக்கு அவ்வளவு நம்பிக்கை ஏற்பட்டுவிட்டது. ஆனால் நாளாக நாளாக அது குறைவாகிக் கொண்டு வரத் தொடங்கியது. ஏனெனில் அவன் எதிர்பார்த்தபடி ஊரில் கொலைகளோ கொள்ளைகளோ நடக்கவில்லை. பத்திரிகைகளை வாங்கி ஒரு வரி விடாமல் படித்து வந்தான். அவற்றிலாவது ஒரு மர்மம் வெளியாக வேண்டுமே, கிடையாது. சரி, இப்படியெல்லாம் பார்த்தால் கேசு கிடைக்காது. மாறுவேஷம் போட்டுக்கொண்டு போய் பிறருக்கு தெரியாமல் கவனிக்க வேண்டும் என்று தீர்மானித்தான். ஆனால் இவன் மாறுவேஷம் போட்டுக்கொண்டவுடன் இவனை முன்பு கவனிக்காமல் இருந்தவர்கள் கூட கவனிக்கத் தொடங்கிவிட்டார்கள். சாம்பு பின்தொடரத் தொடங்கிய பேர்வழிகள் சிலர் பலமாய் ஆட்சேபிக்கவும் ஆரம்பித்தார்கள். தடிக்கம்புடன் சென்ற ஓர் ஆசாமி சாம்புவை கூப்பிட்டு, இனிமேல் நான் போகிற இடத்தில் எங்கேயாவது உன் மூஞ்சி தென்பட்டால் இந்த தடிக்கம்பு முறிஞ்சு போயிடும் என்று எச்சரிக்கை செய்யவே சாம்புவுக்கு திகில் ஏற்பட்டது. தடிக்கம்பு முறிவதற்குள்ளாக தன் மூஞ்சி சிதறிவிடும் என்பதை அவன் தெரிந்து கொண்டு பின்தொடர்வதை நிறுத்தினான். உற்சாகம் செத்துப்போய் சாம்பு ஒரு நாள் சாயங்காலம் ஒரு பார்க் பெஞ்சில் கண்ணை மூடிக்கொண்டு சாய்ந்து கிடந்தான். வேகமாக இருள் சூழ்ந்து கொண்டு வந்தது. இன்னும் சற்று நேரம் அதே நிலையில் இருந்தானானால் அவன் தூங்கிக் கூட போயிருப்பான். தனக்கு பின்புறம் இருவர் பேசும் குரல் கேட்டு திடுக்கிட்டு விழித்தான். ஆனால் மறு நிமிஷம் திரும்பவும் கண்ணை மூடிக்கொண்டான். ஒரு பெண் குரல் சொல்லிற்று, அப்படி வெட்டித் தள்ளினது எனக்கு கொஞ்சமும் இஷ்டமில்லை. நீ சொன்னபடிதானே நான் செய்தேன். உடலெல்லாம் ஒரே இரத்தக்கரையாக இருக்கிறதேன்னு சொல்றாயா என்று கேட்டது ஓர் ஆண் குரல். அது எக்கேடோ கெட்டு போகட்டும், யார் கண்ணிலும் படாமல் அதை மறைத்து வைக்க வேண்டுமே என்றுதான் இப்போது கவலையாக இருக்கிறது. ஐயோ, ஏன் நான் அப்படி சொன்னேன் என்று இப்போது வேதனைப்படுகிறேன். திடீர்னு அப்படி வெட்டி போட்டு விட்டீர்களே.
வெட்டினால் என்ன? யார் என்னை என்ன பண்ணுகிறது? அதை சாமர்த்தியமாய் வேறு யார் தலையிலாவது கட்டிவிட மாட்டேனா? நம்ம போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு தெரிந்தால் லேசில் விடமாட்டார். ஒன்றும் சாயவில்லை என்றால் ஒரு கல்லை கட்டி நம் வீட்டு கொல்லை கிணற்றில் போட்டு விடுகிறேன். சரிதானே? இப்படி சொல்லிக்கொண்டே அவர்கள் அங்கிருந்து மெல்ல நகர்ந்தார்கள். சற்று தூரம் செல்லும் வரை பல்லை கடித்து கொண்டு தூங்குவது போல் பாசாங்கு செய்த சாம்பு சடக்கென்று கண்ணை விழித்து நிமிர்ந்து உட்கார்ந்தான். அவன் நெஞ்சு திக் திக் என்று அடித்து கொண்டது. ஆஹா, இத்தனை நாளாக எதிர்பார்த்த கேஸ் ஒன்று இப்போதுதான் கையில் சிக்கியது. ஓர் ஆணும் ஒரு பெண்ணும் ஓர் உடலை கிணற்றில் தள்ளப் போகிறார்கள். அது வெட்டுப்பட்டு கிடக்கிறது. ஒரே இரத்தக்கரை. போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு தெரிந்தால் லேசில் விடமாட்டார். இன்னும் என்ன ருசு வேண்டும்? கொலையாளிகளை பின்தொடர்ந்து போ, வந்தது வரட்டும் என்று அவன் அந்தராத்மா ஆக்ஞையிட்டது. சாம்பு உடனே கிளம்பி சுமார் 100 கஜ தூரத்தில் அவர்களை விடாமல் பின்தொடர்ந்து செல்லத் தொடங்கினான். அவர்கள் சாம்புவை கவனித்ததாகவே தெரியவில்லை. நேரே ரஸ்தாவை கடந்து சென்றார்கள். இப்படியாக சுமார் 15 நிமிஷம் சென்றிருப்பார்கள். அவர்கள் ஒரு முறை கூட திரும்பியே பார்க்கவில்லை. சாம்புவுக்கும் தைரியம் அதிகமாகி வந்தது. இப்போது ரஸ்தா மற்றொரு பெரிய ரஸ்தாவின் குறுக்கே சென்றது. சேருமிடத்தில் டிராம் வண்டி ஒன்று வந்து நின்றதற்கும் தம்பதிகள் போய் சேர்ந்ததற்கும் சரியாக இருக்கவே அவர்கள் சட்டென்று அதற்குள் ஏறிக்கொண்டார்கள். சாம்பு பின்னால் வந்து கொண்டிருந்தவன் இவர்கள் டிராமில் ஏறுவார்கள் என்பதை எதிர்பார்க்கவே இல்லை. டிராம் மெல்ல நகரத் தொடங்கவே சாம்பு தன்னையும் அறியாமல் அதை துரத்தி கொண்டு ஓடலானான். ஏன் ஓடினோம், எப்படி ஓடினோம் என்பது சாம்புவுக்கும் இப்போது கூட விவரமாக தெரியாது. குடல் தெறிக்க ஓடி டிராமின் கைப்பிடியை பிடித்தான். டிராம் நிற்காமலே போயிற்று. அதோடு சாம்பு ஓடினான். டிராமின் வேகம் அதிகரித்தது. சாம்புவின் வேகமும் அதிகரித்தது. தெருவில் போகிறவர்கள் கூச்சலிட்டார்கள். டிராம் கண்டக்டர் அலறினான். சாம்பு லட்சியம் செய்யவில்லை. எங்கிருந்தோ அமானுஷ்யமான பலம் அவன் உடலில் புகுந்து கொண்டது. கடைசியாக ஒரு பெரும் பிரயத்தனம் செய்து தாவி அவன் டிராமிலும் ஏறிவிட்டான். வண்டியில் சென்று கொண்டிருந்த ஜனங்களில் பெரும்பாலோர் சாம்புவை கவனித்தார்கள். சாம்பு யாரையும் கவனிக்காமல் தான் பின்பற்றி வந்த தம்பதிகளையே பார்த்தான். அவர்கள் வேறு புறம் திரும்பிக் கொண்டிருந்ததை கண்ட பிறகுதான் அவன் நெஞ்சத்தில் அமைதி ஏற்பட்டது.
15 நிமிஷ பிரயாணத்துக்குப் பிறகு அவர்கள் இறங்கினார்கள். இதற்குள் நன்றாக இருட்டி விட்டபடியால் சாம்பு பயமின்றி வேறொரு வழியாக இறங்கினான். இப்போது பின்தொடர்வதும் அதே காரணத்தினால் இலகுவாகிவிட்டது. சாம்பு விடாமுயற்சியுடன் உழைத்தான். உழைப்பின் பலனாக அவர்கள் நுழைந்த பங்களாவையும் கண்டுகொண்டான். சற்று பொறுத்து மெல்ல தடவிக்கொண்டே சென்றதில் பங்களாவின் வெளிகேட்டில் ஒரு பித்தளை பிளேட் பொருத்தப்பட்டிருந்தது. சாம்புவுக்கு தெரிந்தது. அதில் என்ன பெயர் எழுதியிருக்கிறது என்று கூர்ந்து கவனிக்க சாம்பு எத்தனித்தான். அப்போது அவன் முற்றும் எதிர்பாராத ஒரு சம்பவம் நடந்தது. பின்னால் இருந்து ஒரு கை அவன் பிடரியை இறுக பிடித்து குலுக்கியது. அடேய் போக்கிரி பயலே, என்ன செய்கிறாய் அங்கேயே? வேவு பார்க்க வந்தாயா என்று ஒரு குரல் அதட்டிற்று. சாம்பு திக்பிரமித்து போய்விட்டான். அவனுக்கு திரும்பி பார்க்க தைரியமில்லை. ஆனால் அவன் ஊகம் என்னவோ நம்மை பிடித்திருப்பவன் அந்த கொலைகாரன்தான் என்று சொல்லிற்று. தொடர்ந்து நடந்த சம்பவங்களை சொல்ல 2 நிமிஷம் பிடிக்கும். ஆனால் அவை நடந்தது 2 வினாடிகளில்தான். ஆகாயத்தில் தூக்கிச் செல்லப்பட்டு பொத் என்று தரையில் விழுந்தது போன்ற உணர்ச்சிதான் சாம்புவுக்கு ஏற்பட்டது. சுய உணர்வு வந்தபோது தான் ஒரு இருட்டறையில் கை கால் கட்டுண்டு கிடப்பதை அவன் உணர்ந்தான். எங்கேயோ 10 மணி அடித்து ஓய்ந்தது. சாம்பு இருந்த அறைக்கதவு திறந்து கொண்டது. அரை நிமிஷத்துக்கெல்லாம் கிளிக் என்ற சத்தமும் கேட்க பால் போன்ற வெளிச்சம் அறை முழுவதும் பரவியது. சாம்பு கண்களை கசக்கிக் கொண்டு பார்த்தான். அறை நடுவில் அந்த ஸ்திரீ நின்று கொண்டிருந்தாள். அவள் கையில் ஒரு ரிவால்வர் இருந்தது. அவள் புதிதாக அணிந்து வந்திருந்த ஜார்ஜெட் புடவையையும் வைர நகைகளும் மின்சார வெளிச்சத்தில் ஜுவலித்தன. அவள் கைவிரலை தன் உதடுகளில் அமுக்கி பேசாதே என்று சமிக்ஞை செய்தாள். பிறகு நெருங்கி வந்து, ஓய் முட்டாள் மனிதரே, உம் உயிர் இன்னும் 1 மணிக்கெல்லாம் போகப் போகிறது என்றாள். சாம்புவின் நெஞ்சு திக் திக் என்று அடித்துக் கொண்டது. உதடுகள் துடித்தன. அழுகை வரும் போல் இருந்தது. அந்த ஸ்திரீ மேலும் சொன்னாள், உம்மை பிடித்து போட்டிருப்பவர் என் கணவர். பிடிவாதமாக உம்மை கொன்றுவிட வேண்டுமென்று சொல்கிறார். இங்கிருந்து தப்பித்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கை ஏதாவது நீர் வைத்திருந்தால் அதை நீர் கைவிட்டுவிட வேண்டியதுதான். ஏனென்றால் வெளியில் மாங்குடி முண்டன் காவலிருக்கிறான். ஒரு பிடியில் உம்மை பிழித்து விடுவான். முண்டனா என்று குழறினான் சாம்பு. இந்த சமயத்தில் ஒரு கோரச் சிரிப்பு வெளியில் கேட்டது. கேட்டீரா? அவன்தான் முண்டன். ஆனால் நான் உம்மை எப்படியாவது காப்பாற்றுவதென்று தீர்மானித்து விட்டேன்.
அதனால் என் கணவர் என்ன கோபித்து கொண்டாலும் தாங்கிக் கொள்கிறேன். ஏனென்றால் அப்பாவியாகிய நீர் அனாவசியமாகச் சாவதில் எனக்கு இஷ்டமில்லை. இப்போது உம் கட்டை அவிழ்த்துவிடப் போகிறேன். என்ன சொல்கிறீர்? நான் கட்டவிழ்த்த பிறகு ஏதாவது விஷமம் செய்தீரோ? இதோ இந்த ரிவால்வர் உம் உயிரை குடித்துவிடும், தெரியுமா? சாம்பு ரிவால்வரை பார்த்து நடுங்கினான். அடுத்து வந்த 2 நிமிடங்களுக்குள் அவன் கைக்கட்டுக்கள் அவிழ்க்கப்பட்டு கீழே கிடந்தன. சாம்பு கைகளை நீட்டி பார்த்து கொண்டான். அதற்குள்ளாக அந்த ஸ்திரீ வாசற்படி பக்கம் போய்விட்டு 2 கோப்பைகளில் சர்பத்து கலந்து ஒரு தட்டில் வைத்து கொண்டு வந்தாள். இதில் ஒரு கோப்பை நீர் சாப்பிடும், நான் ஒன்று எடுத்துக்கொள்கிறேன் என்றாள். அவள் ஒன்று சாப்பிடுவது அவனுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காகத்தான் என்று சாம்பு நினைத்தான். ஆனால் அதே க்ஷணத்தில் ஒரு பெருத்த சந்தேகமும் அவனை பற்றி கொண்டது. விஷம். அவனுக்கு கொடுக்கப்படும் கோப்பையில் விஷம் இருக்கலாம். அவள் சாப்பிடும் கோப்பையில் விஷம் இல்லாமல் இருக்கலாம். இப்படி லகுவாக அவனை தீர்க்க அந்த கொலைபாதகி தீர்மானித்திருக்க வேண்டும். அதற்காகவே தன்னை காப்பாற்றுவதாகச் சொல்லி ஏமாற்றுகிறாள். சாம்பு தயங்கினான். ஓர் ஆபத்தில் தப்பி வேறொன்றில் அல்லவா மாட்டிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த சமயத்தில் தெய்வ சங்கல்பமாக அறைக்கு வெளியில் முண்டன் அந்த ஸ்திரீயை அவசரமாக அழைக்கவே தன் கையிலிருந்த கோப்பையை வைத்துவிட்டு அவள் வேகமாக வெளியே சென்றாள். சாம்பு உடனே தன் கையிலிருந்த கோப்பையை கீழே வைத்துவிட்டு கீழே இருந்ததை சட்டென்று எடுத்துக்கொண்டான். மறுக்ஷணமே ஸ்திரீ மறுபடி பிரவேசித்து நடந்ததை சற்றும் அறியாதவளாய் கீழிருந்த கோப்பையை கையில் எடுத்துக்கொண்டாள். இன்னும் சாப்பிடவில்லையா? நான் சாப்பிடுகிறேன் பாரும் என்று கூறிக்கொண்டே மடமடவென்று அவள் அதை குடித்தாள். சாம்புவின் மார்பு அடித்து கொண்டது. என்ன நேரிடுமோ என்ற திகில் அவனை பற்றி கொண்டது. ஆனால் அவன் எதிர்பார்த்ததற்கு முன்னதாகவே பலன் ஏற்பட்டது. அந்த ஸ்திரீ உடனே அப்படியே அந்த இடத்திலேயே சுருண்டு கீழே விழுந்தாள். ஆஹா, அந்த பானத்தை அருந்தியிருந்தால் நாமும் அப்படித்தானே விழ வேண்டும் என்று நினைத்தபோது சாம்புவுக்கு கால்கள் எழும்ப மறுத்தன. அங்கே நின்ற ஒவ்வொரு நிமிஷமும் அபாயம் நெருங்கிக் கொண்டிருந்ததென்ற எண்ணத்தால் தைரியத்தை வருவித்துக் கொண்டு அவள் கையிலிருந்த ரிவால்வரையும் பிடுங்கிக் கொண்டு ஜன்னல் வழியாக இறங்கி சாம்பு கேட்டண்டை வந்து விட்டான். அப்பாடா, பிழைத்தோம் என்று சாம்பு ஒரு பெருமூச்சு விட்டான். அதே க்ஷணம் அவன் கையை பலமாக ஒரு போலீஸ்காரன் பிடித்தான். என்னப்பா, எங்கே வந்தே என்றான் அவன்.
இந்த தடவை அகப்பட்டு கொள்வதில்லை என்று சாம்பு தைரியமாக எண்ணினதுடன் கை துப்பாக்கியையும் உபயோகிக்க துணிந்து திடமானான். அதில் கிளிக் என்ற சப்தமும் கேட்டது. ஆனால் அந்த போலீஸ்காரன் ஏனோ செத்துப்போய் கீழே விழவில்லை. சாம்புவை இன்னும் கெட்டியாக பிடித்து கொண்டு பங்களாவுக்குள்ளே தள்ளி கொண்டு போனான். ஐயோ, மறுபடியும் அந்த பிசாசுகளிடமா போகிறோம் என்று சாம்பு குற்றுயிரானான். வீட்டின் நடுஹாலில் அந்த மனிதர் உட்கார்ந்திருந்தார். இந்த பேர்வழி உங்கள் வீட்டிலிருந்து ஏறி குதித்து வெளியே ஓடினான். சார், பிடித்து வந்தேன் என்று போலீஸ்காரன் அவரிடம் சொல்ல ஆரம்பித்தான். ஐயோ போலீஸ்காரரே, நாம் இங்கிருந்து ஓடிப்போய் விடுவோம். இவன் கொலைகாரன், உமக்கு தெரியாது. இந்த வீட்டிலே கொலை செய்து உடலை போட்டு வைத்திருக்கிறான். நம்மையும் கொன்று விடுவான் என்று அலறினான் சாம்பு. ஏ, சும்மா இரு என்று போலீஸ்காரன் அவன் கையை ஒரு முறுக்கு முறுக்கவே சாம்பு ஓய்ந்தான். அந்த மனிதர், அடடே சித்தப்பா, எப்படி தப்பித்து கொண்டார்? இப்பதானே மேல்மாடி அறையிலே தள்ளி கதவை சாத்தினோம் என்றார் சாம்புவை பார்த்து. இவர் உங்கள் சித்தப்பாவா என்று கேட்டான் போலீஸ்காரன். ஆமாம் ஆமாம், அவரை அறையிலே போட்டு அடைத்து வைப்பது உனக்குத்தான் இதற்குள் தெரிஞ்சிருக்குமே, ஆசாமி கொஞ்சம் என்று சொல்லி நெற்றி பொட்டை விரலால் தட்டி காண்பித்தார். சரிதான், புரிந்து கொண்டேன். பைத்தியமா? சாம்பு கதறினான். ஐயையோ, நான் பைத்தியமே இல்லை, இவன் சித்தப்பாவும் இல்லை, இவன் கொலைகாரன், கொலைகாரன், பார்த்துக்கொள் என்றார் மனிதர். சரிதான், துப்பாக்கி வைத்து கொண்டல்லவா விளையாடுகிறாரு? துப்பாக்கியா? அது விளையாட்டு துப்பாக்கிதான், வேடிக்கைக்கு கொடுத்து வைத்திருக்கிறோம், அதனால் ஒன்றும் அபாயமில்லை. போலீஸ்காரன் போவதற்கு திரும்பினான். ஐயோ, என்னை விட்டுட்டு போகாதேயேன் என்று சாம்பு அலறினான். வீடே இடிந்து விழுவது போல் தோன்றியது. போலீஸ்காரன், அப்படியா சேதி, நல்ல முத்தின பைத்தியம்தான் என்று முணுமுணுத்து கொண்டு வேகமாக வெளியேறினான். இனி கத்துவதால் உபயோகமில்லை என்று நினைத்த சாம்பு ஓய்ந்தான். ஆனால் மற்றொரு ஆச்சரியம் காத்திருந்தது. உள்ளே இருந்து ஒரு ஸ்திரீ வந்தாள். அவள் யாருமில்லை, சாம்பு விஷம் கொடுத்து விட்டதாக நினைத்த அதே ஸ்திரீதான். ஆனால் இப்போது சாதாரண புடவைதான் உடுத்தியிருந்தாள். சாம்புவின் மனத்தில் இதுவரை ஒரு பெரும் பயம் இருந்தது. தன் மனைவியை கொன்றதற்காக அவள் புருஷன் தன்னை கொல்லாமல் விடமாட்டான் என்பதுதான் அந்த பயம். சாம்புவுக்கு அகாரணமாக சிரிப்பு வந்தது. ஏன் வந்தது அந்த ஆபத்தான நிலையிலும் என்றால், அப்போதுதான் அவனுக்கு அதிர்ஷ்ட தேவதை கடாட்சிக்கத் தொடங்கியிருக்கிறார்.
சாம்பு கடகடவென்று சிரித்தான். 10 நிமிஷமாகியும் அவன் ஓயவில்லை. அந்த பொல்லாத கொலைகார தம்பதிகள் ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தார்கள். சாம்பு சிரிப்பை இப்போது நிறுத்தி அந்த ஸ்திரீயின் புடவையை கவனித்து பார்த்து, அம்மணி, ஒரு புடவையினாலே நான் ஏமாந்து விடுவேன் என்று நினைத்தீர்களா என்றான். ஏன் அப்படி சொன்னாய் என்று இப்போது சாம்புவை கேட்டால் அவனுக்கே பதில் சொல்லத் தெரியாது. தம்பதிகள் திடுக்கிட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். உட்காருங்கள் சார், உங்களுக்கு எல்லாம் முன்னாலேயே தெரியுமா என்று கேட்டார் அந்த மனிதர். சாம்புவுக்கு முன்னால் ஒன்றும் தெரியாது. இருந்தாலும் சித்தப்பா, நல்ல சித்தப்பா, கதையாய் எழுதுங்கள் ஐயா உடனே என்றான். அசடுகளுக்கும் தைரியம் வரும் என்பார்களே, அந்த தைரியம்தான் சாம்புவுக்கு வந்திருந்தது. என்ன, அவ்வளவுமே உங்களுக்கு தெரியுமா? ஆச்சரியமாயிருக்கிறதே என்றாள் அவள். சாம்புவுக்கு அவள் இப்போது சொன்னதும் விளங்கவில்லை. நல்ல சினிமா, முதல் தரமான சினிமா, சினிமா என்றால் இப்படியல்லவா இருக்க வேண்டும் என்று சற்று உரத்து தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். தலையையும் ஆட்டிக்கொண்டான். அந்த மனிதர் எழுந்து வந்து சாம்புவின் கையை பற்றி கொண்டார். உங்களை நான் முட்டாள் என்று நினைத்து விட்டேன். இதுவரையில் நீங்களும் முட்டாள் போலவே தான் நடித்தீர்கள். இப்போது தெரிகிறது, ஆதி முதல் விஷயம் தெரிந்து கொண்டு வேண்டுமென்றே இப்படி செய்தீர்கள் என்று என்றார் அவர். அதற்குள் அந்த ஸ்திரீ, நாங்கள் பார்க்கில் வெட்டு, இரத்தக்கரை என்றெல்லாம் பேசியது என் புடவையை பற்றி என்று எப்படி தெரிந்து கொண்டீர்கள் என்று கேட்டாள். சாம்புவின் மனதில் குழப்பந்தான் இருந்தது. அவனுக்கு புடவையை பற்றி ஒன்றும் தெரியாது. ஆகவே இப்போது தலையைத்தான் ஆட்ட முடிந்ததேயொழிய பதில் ஒன்றும் சொல்ல முடியவில்லை. அந்த மனிதர் சொன்னார், எங்கள் பேச்சை கேட்டு நீர் ஏமாந்து விட்டீர் என்று நினைத்தேன். ஆனால் நான் சினிமாவுக்கு கதை எழுதியிருக்கிறதையும் அதை போலவே உண்மையில் நடக்குமா என்று உம்மை கொண்டு பரீட்சித்து பார்க்க விரும்பியதையும் கூட நீர் தெரிந்து கொண்டிருக்கிறீர். நான் நடத்திய நாடகத்தில் கடைசி வரையில் ஒன்றும் தெரியாத அசடு மாதிரி நடித்துவிட்டு இப்போது கதை ஜோர், சினிமாவும் நன்றாயிருக்கும் என்று சொல்கிறீர். ஆச்சரியமாயிருக்கிறதே. நீர் யார்? முதலில் அதை சொல்லும் என்று கேட்டார். சாம்புவுக்கு விஷயம் ஒருவாறு புரியத் தொடங்கியது. இத்தனை நேரமும் ஒரு சினிமா கதாசிரியர் தமது கதையை பரீட்சித்து பார்க்கவே தன்னை ஆட்டி வைத்திருக்கிறார் என்று அறிந்து கொண்டான். கடைசியில் தான் ஏதோ பிதற்றியது அவனுக்கு எதிர்பாராத நல்ல பலனை அளிக்கத் தொடங்கியிருக்கிறது. அதிகம் பேசினால் குட்டு வெளிப்படும் என்பதை சாம்பு அறியாதவன் அல்ல.
ஆகவே வாய் திறக்காமல் கோட்டுப்பையிலிருந்து தனது விசிட்டிங் கார்டை கொடுத்தான். அதை பார்த்த தம்பதிகள் திடுக்கிட்டார்கள். ஆஹா, இப்போதல்லவா தெரிகிறது, துப்பறிபவர் என்றால் கடைசி வரை வேஷம் போடத் தெரிய வேண்டும் அல்லவா? நீங்கள் நிபுணராயிருக்க கொண்டு இத்தனை நேரமும் வேஷம் போட்டிருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியவில்லை என்றார் அந்த மனிதர். சாம்புவின் மனம் எங்கேயோ சஞ்சரித்துக் கொண்டிருந்தது. மாங்குடி முண்டன் என்று அவன் வாய் முணுமுணுத்தது. அது கூட உங்களுக்கு தெரியாமல் இருக்குமா? நீங்கள் நடிக்கும்போது நான் தான் அறைக்கு வெளியில் மாங்குடி முண்டனாக இருந்தேன். எனக்கு பூர்வீகம் மாங்குடி. மாங்குடி மகாராஜன் என்று எனக்கு பெயர். நான் சினிமாவுக்கு கதைகள் எழுதி கொடுக்கிறேன். இப்போது போலீஸ்காரனாக வந்தவன் கூட என் மச்சினன்தான். சாம்பு சிரித்தான். அவனுக்கு எல்லாம் மனோலோகத்தில் நடப்பது போல் இருந்தது. அன்றிரவு வெகுநேரம் கழித்துத்தான் சாம்பு வீட்டுக்கு திரும்பினான். அவனை ஒரு ரிக்ஷாவில் ஏற்றி தம்பதிகள் உபசாரத்துடன் அனுப்பினார்கள். 2 நாள்களுக்கு பின் சாம்புவுக்கு ஒரு செக் வந்தது. அதை மாங்குடி மகாராஜன் அனுப்பி, இதில் 100 ரூபாய்க்கு செக் அனுப்பியிருக்கிறேன். தங்கள் சாமர்த்தியமான நடிப்பை நாங்கள் அல்லும் பகலும் வியந்து கொண்டிருக்கிறோம். ஒரு சினிமா கம்பெனியார் என் கதையை படம் பிடிக்க எடுத்து கொண்டு விட்டார்கள். இது சம்பந்தமான தங்கள் உதவியை ஒரு நாளும் நான் மறக்கவே மாட்டேன். என்னுடைய நண்பர்களுக்கு தங்கள் தொழில் சம்பந்தமாக சிபாரிசு செய்ய தவறமாட்டேன் என்று ஒரு கடிதமும் வைத்திருந்தார். சாம்பு ஒரு ஃபைல் வாங்கி முதல் நற்சாட்சி கடிதத்தை அதில் அடக்கம் செய்தான். எடுத்தவுடன் வெற்றியும் பணமும் கிடைக்கும் போது அவனுக்கு ஏன் குதூகலம் ஏற்படாது? நன்றி. துப்பறிதல் தொடரும்.